அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு 50 சென்ட் உள்ள நல்ல ஒரு பூமிங்க. பாருங்க, இதுதாங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இதனால் கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 to 200 அடிக்குள்ளே வருங்க. இந்த பூமி தாங்க. சுற்றியுமே வீடு உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. பாருங்க, பக்கம் அந்த சைடு வீடு, பின்னாடி வீடு பாருங்க, அதுக்கு பின்னாடி வீடு, பக்கத்தில் இந்த சைடு, இதுக்கு பக்கத்தில் நம்ம வீட்டு இதுக்கு இடத்துக்கு பற்ற மாதிரியே ஒரு வீடுங்க. சுற்றிலையுமே நல்ல ஒரு ஃபுல்லாக வீடு உள்ள ஏரியாவிலையும் இருக்குதுங்க. பாருங்க, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு சென்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,10,000 ரூபா விலை சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாமுங்க. நல்ல ஒரு வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நல்லா ரோடு மட்டத்துக்குமே பூமி இருக்குதுங்க. பக்கத்துலேயே பெரிய ஒரு வீடு, சுற்றியுமே வீடுங்க. பக்கத்துலேயே நல்லா தென்னந்தோப்புங்க. நம்ம ஏதாவது வீடு கட்டுறதுனால குடோனு வேறு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் லேண்டு கட்டி ஒரு நம்ம டெவலப் பண்ணுறதுனாலும் எதுனாலுமே ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல கிழக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நல்ல ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு சென்டுன்னு விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 விலை சொல்கிறாங்க. கேத்தனூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு கேத்தனூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்தே பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஒரு 23 சென்ட் 25 சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.